இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, கேபினெட் கமிட்டி மீட்டிங்ல பார்த்தீங்கன்னா PAN 2.0 அப்படிங்கிற ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மீட்டிங்ல நிறைய இதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அதாவது National Mission on Natural Farming, Atal Innovation Mission, One Nation One Subscription Scheme, Indian Railways multi tracking project, அதே மாதிரி hydro electric project in Arunachal Pradesh, அது கூட PAN 2.0 paperless and online சிஸ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் கேபினெட் தரப்புல அப்ரூவல் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்டினுடைய மொத்த காஸ்ட் 1435 கோடி ரூபாய் இதுக்கு சொல்லியிருக்காங்க. சரி, ஏற்கனவே நம்ம கிட்ட பேன் கார்டு இருக்கு. இந்த பேன் 1.0க்கும் பேன் 2.0க்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பேன் 2.0க்கு நம்ம புதுசாக வந்து அப்கிரேட் ஆகணுமா? பேன் கார்டு வந்து நம்ம அப்டேட் பண்ணணுமா? ஸோ அதில் என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்க போகுது அப்படிங்கிற தகவல் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த பிஐபின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோல வந்து இந்த சர்க்குலர் வெளியிட்டிருக்காங்க. Press release ஒன்று, செய்தி வெளியீடு PAN 2.0 ப்ராஜெக்டை பற்றி. அதாவது the Cabinet Committee on Economic Affairs chaired by the Prime Minister Shri Narendra Modi has given its approval for the PAN 2.0 project of the Income Tax Department. So இந்த ப்ராஜெக்டினுடைய மொத்த காஸ்ட் வந்து 1435 கோடி ரூபாய். அப்போ கீழே கொடுத்துருக்காங்க, the PAN 2.0 project enables technology driven transformation of taxpayer registration services and has significant benefits. அப்போ என்னென்ன பெனிஃபிட்லாம் அதில் இருக்கு PAN 2.0 அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க. அதாவது ease of access and speedy service delivery with improved quality அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போலாம் நம்ம பேன் கார்டில் ஏதாவது நேம் கரெக்ஷன் பண்றோம், இல்லை டேட் ஆஃப் பர்த் ஏதோ ஒன்று, எந்த டீட்டெயில்ஸ் நம்ம கரெக்ஷன் பண்றதாக இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் வந்து இருக்கதான் செய்யுது. ஸோ அந்த பேன் வெப்சைட் சரியாக ஓப்பன் ஆகுறது இல்லை, நம்ம அப்ளை பண்ணோம்னா அப்ளிகேஷன் எரர் நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ண போறதா அதில் சொல்லியிருக்காங்க. Single source of truth and data consistency அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Eco friendly process and cost optimization. Eco friendly processes அப்படின்னா பேப்பர்லெஸ் ப்ராசஸஸ். ஸோ பேப்பர் மூலமா, அதாவது பிசிக்கலாக எந்த ஒரு அப்ளிகேஷனுமே நம்ம ஃபில் பண்ண தேவை கிடையாது, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Security and optimization of infrastructure for greater agility அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது QR code ஒன்று கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பேன் கார்டு பின்னாடியும் ஒரு QR code இருக்கும். அந்த QR code scan பண்ணால் அந்த பேன் கார்டு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் டீடைல்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு QR code வந்து கொண்டு வர போறதா PAN 2.0 ப்ராஜெக்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. சரி, மேற்கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, இது முழுக்க முழுக்க e governance project for re engineering the business process of tax payer registration services through technology driven transformation.
This will be an upgrade of the current PAN 1.0 ecosystem, consolidating the core and non-core PAN activities as well as PAN validation service. இந்த பேன் கார்டு பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பேன் கார்டு, இண்டிவிஜுவல் நபர், தனிநபருடைய பேன் கார்டு எல்லாத்துக்குமே இது வந்து பொருந்தும். ஸோ இப்போ உங்ககிட்ட பேன் கார்டு இருக்கு அப்படின்னா பேன் 2.0 வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் பண்ணுவாங்களா, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து அப்டேட் ஆகுமா, அது போன்ற தகவல் எல்லாமே அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இவ்வளோதான் வந்து இந்த ப்ரெஸ் ரிலீஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இது வரைக்கும் 78 கோடி பேன் கார்டு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் 98% பார்த்தீங்கன்னா தனி நபர்னுடைய பேன் கார்டு தான் வந்து இருக்குது. இந்த பேன் 2.0ல எந்த மாதிரியான அப்கிரேடேஷன்லாம் இருக்கும் அப்படின்னா, upgrade the existing system, பழைய சிஸ்டத்தை அப்கிரேட் வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி common business identifier for all business related activities in specified sectors. இப்போ ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அந்த பேன் கார்ட்லேயே டிஃபர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிரிச்சு வந்து காமிச்சிருவாங்க, அந்த பேன் கார்ட்லேயே வந்து பிரிச்சு காமிச்சிருவாங்க பிஸ்னஸ் பேன் கார்டில். இப்போதைக்கு எல்லா பிஸ்னஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான பேன் கார்டு தான் இருக்கு. பட் இது வந்து ஸ்பெசிஃபைட் செக்டார் வைஸா வந்து பிரிக்க போறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததான் யூனிஃபைடு போர்ட்டல். இப்போ எப்படி நம்மளுக்கு இபிஎஃப்ஓல பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபைடு மெம்பர் போர்ட்டல் அப்படிங்கிறது தனியா இருக்கோ, அதே மாதிரி இந்த பேன் கார்டுக்கும் யூனிஃபைடு போர்ட்டல் ஒன்று கொண்டு வர போறாங்க. ஸோ நம்ம பேன் கார்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒன்று வந்து UTIDSL website, இன்னொன்று பார்த்தீங்கன்னா NSDL வெப்சைட்ல வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் எல்லா பேன் கார்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபைடு போர்ட்டல் கொண்டு வர போறாங்க. அதே மாதிரி ராபஸ்ட் சைபர் செக்யூரிட்டி மெஷர்ஸ் வந்து இருக்க போது PAN data vault system mandatory for all entities using PAN data. Benefits to common citizens என்ன அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. Technology driven online and paperless system. So mostly வந்து இனிமேல் நம்ம பேன் கார்டில் கரெக்ஷன் பண்ணதா இருக்கட்டும், எல்லாமே இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்க போது, எல்லாமே ஆன்லைன்ல வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கும்போது aims towards common business identifier. அதே மாதிரி effective technical driven grievance redressal system. எப்படி நம்மளுக்கு பிஎஃப், நான் பிஎஃப் உதாரணத்துக்கு சொல்றேன், பிஎஃப்ல வந்து இபிஎஃப் ஐஜிஎம்எஸ் போர்ட்டல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த பேன் கார்டுக்கும் ஒரு காமனா ஒரு கிரீவன்ஸ் ரிட்ரஸல் சிஸ்டம் வந்து கொண்டு வர போறாங்க. குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு போர்ட்டல் மாதிரி அதை கொண்டு வருவாங்க. ஸோ இன்கேஸ் நீங்க வந்து பேன் அப்ளிகேஷன் ஏதாவது குறைகள் வந்து இருக்கு அப்படின்னா ஸோ அதில் நீங்க அப்டேட் பண்ணி அதற்கான ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆன்லைன் மூலமா வந்து அப்டேட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம பேன் கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்டேட் ஆயிருமா அப்படிங்கிறது இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. Free upgrade. All existing PAN cards will be upgraded with QR codes at no additional charge. So உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பழைய பேன் கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு புது பேன் கார்டாக மாறிடும், அதில் QR கோடு வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே மாதிரி தான் பேப்பர்லெஸ் சிஸ்டம், அதே மாதிரி integration of business identifiers, ஸோ பிஸ்னஸ் செக்டார் வைஸாக மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி, சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த மாதிரி செக்டார் வைஸாக அவங்க பிரிக்க போகிறாங்க. செக்யூரிட்டி வந்து என்ஹான்ஸ் பண்ண போகிறாங்க. QR கோடு இப்போ நீங்கள் QR கோடு சொன்னோடனே நீங்கள் சொல்லலாம் என் பேன் கார்டில் ஏற்கனவே QR கோடு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதை விட வந்து அட்வான்ஸாக அந்த QR கோடில் அட்வான்ஸாக ஏதாவது கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க செக்யூரிட்டி அண்ட் டேட்டா கன்சிஸ்டன்சிக்காக. அதே மாதிரி focus on grievance redressal. So குறைகள் தீர்க்கும் விதமாக புதுசாக ஒரு போர்ட்டல் வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ இதான் வந்து PAN 2.0ல அப்டேட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த தகவல் நீங்கள் முடிஞ்சால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஆஸ் ஏ காமன் பீப்புளாக நம்மளுக்கு அந்த PAN 2.0 system ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு கரெக்ஷன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். பேன் கார்டு ஏதாவது பிரச்சனைனா கிரீவன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்க போகுது. அதே மாதிரி QR code இருக்குது. தென் பேப்பர்லெஸ் ப்ராசஸ் தான் எல்லாமே. எதுவுமே நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் மேனுவலாக வந்து ஃபில் பண்ண தேவை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பேன் கார்டில் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ நீங்கள் பேன் கார்டே கையில் இல்லாமல் ஜஸ்ட் வந்து எல்லாமே ஆன்லைன்லேயே இருக்கும். நீங்கள் அந்த நம்பர் மட்டும் சொன்னால் போதும். எங்கேயாவது நீங்கள் பேன் கார்டு கொடுக்கணும் அப்படின்னா ஃபிசிக்கலாக பேன் கார்டு காப்பி கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இது என்னைக்கு எந்த நடைமுறையில் வருது அப்படிங்கிறத நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.